வாங்க வாங்க.
வீட்டு வாங்குறவரு பின்னாடி இருந்து வாங்கிட்டு வாங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. வீட்டு வாங்குறவரு பின்னாடி இருந்து வாங்கிட்டு வாங்க. ஓட்டாளி உள்ளோட்டிகளுக்கு கவனம், மாடு பூட்டி வச்சோன்னு கேட்டு பூட்டி வாங்கிட்டு வாங்க. பெரிய மாட்டு ஒரு பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டியா. இப்போ டிரைவருக்கு லைட்டா ஒட்டிட்டே இருக்கு நமக்கு. தம்பி இந்த முன்னாடி
ஓட்ட ஓட்ட ஓட்ட. ஸ்லோ ஸ்லோண்ணே ஸ்லோண்ணே.
முதலாவதாக பாக்கி நேரு சொல்லி போருங்க போருங்க போருங்க. அட பைக் வாயா தம்பி, பைக் வா, பைக் வா, பைக் வா. அட குழந்தை வச்சுக்கிட்டு வர பைக் யாரா? அட வந்துடுடா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டியா போடுப்பா.
ஓட்டுங்க ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு மாவூர் தேவதாரணி போடுப்பா. ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலார். இரண்டாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தியா. மூன்றாவதாக வீடு கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் மகுல் அம்பலார். ஒன்று அட பைக் வாப்பா. அது சோமசிங்க வேலை போய்க்கிற வந்து கிடைக்கடா. வீடு ஓட்டுட்டு போட்ட பைக் வாயா. வேன் கொடுங்க அண்ணே, வேன் போட்ட போயிருங்க தம்பி. இந்த நம்ம கமிட்டி வர சொல்லுங்க. அண்ணே சேம் சட்டை போய் என்னடா வேணும் தம்பி, உனக்கு என்னடா வேணும்? நீ பேரு பின்னாடியா போப்பா போப்பா தம்பி. இந்த பேச்சு கூப்பினாலே கொஞ்சம் வாங்கப்பா, வீடியோ விட்டுட்டு வாங்கப்பா.
ஓட்டிங்க ஓட்டி.
போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டம் முதலாவதாக காரைக்குடி கழனிவாசலை சேர்ந்த விஸ்வநாதன் நம்மளா. தம்பி தம்பி கொஞ்சம் பைக் வந்திருக்க. வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டியால் வேன் மெதுவா. அப்ப டிரைவர் அப்ப கொஞ்சம் ஒரே மாதிரி நார்மலா போங்க. தம்பி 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 வாங்க சொல்ற கேளுங்க சார். வீடியோ பைக்கை கொஞ்சம் வாங்க தம்பி. இந்த வெள்ளச்சட்டா சென்னையில படம் வைக்கிறவரு அட வந்துட்டுங்க வாங்க முதல்ல. வேன் மெதுவா கொடுப்பு. பெரியமாட்டோடி வெளியே மொத்தம் ஏழு வண்டியால் முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கழனிவாசல் விஸ்வநாதன் நம்பல சித்தனச்சம்பட்டி பெரிய ஐயனார். இரண்டாவதாக வாங்க சார் வாங்க சார் தம்பி பைக் வாங்க. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலமா பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தியா, அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, மார்வர் தேவதாரணியா, ஆட்டுக்குளம் குருசாமி அம்மனமா, கோட்டநத்தம்பட்டி ரவியா, படங்குடி பெரிய நாயகி அம்மனா. வாப்பா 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 தம்பி. டேய் சார் நின்று கொஞ்சம் பொண்ணு சாவி சாவி புடுங்க சார். டேய் இந்த கருப்பு சட்டை யாரா? வாடா தம்பி. டேய் வாடா, என்னடா பண்ற? வாடா. கமிட்டி தான் போய் காருக்குள்ள உள்ள போய் மாட்டிட்டு போயிருங்க.
சொல்றே கேள்வியா? பேசாம நீங்க மாடு வாங்கி ஓட்டிருங்க, ரெண்டு மாடு போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் விஸ்வநாதன் அம்பலம் சித்தலஞ்சம்பட்டியை சேர்ந்த பெரிய ஐயனார் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வந்து மாடு பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தி மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி பர்மா காளி.
லைட்டாக ஓட்டு.
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அப்புறம் தெற்குப்பட்டி பிரேம்பிரா. நான்காவதாக அவனியா தம்பி தம்பி வாடா வாடா. அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா, கோட்டகத்தம்பட்டி ரவியா, மாலூர் தேவதாரணி ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலமா, மணங்குடி பெரிய நாயகமனா. ஏழு வடிகள் ஏழு வடிகள். எப்ப அந்த பைக் வர்றீங்களா என்னப்பா சொல்றியா? முதல் பரிசை பெறுவதற்கு வேறுபடுமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலா தெற்குப்பட்டி பிரேம்பிரா.
ஓட்டு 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 ஓட்டுனே ஓட்டுனே
பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா. மாணிக்கனே, மாணிக்கனுக்கு வயசு பத்தப்பா திரும்ப. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். வேண்படுப்பா வேண்படுப்பா. இரண்டாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் தெற்குப்பட்டி பிரேமிரா. தம்பி கொஞ்சம் கொஞ்சம் அதில் அப்படிங்க தம்பி இதாங்க. மூன்றாவது பெறுவதற்கு கோட்டத்தம்பட்டி மீச ரவி. நான்காவது அனுபவிக்கமான காரைக்குடி சேர்ந்த கழனிவாசல் விஸ்வநாதன் அம்பலம்.
ஓட்டிங்க ஓட்டு ஓட்டு ஓட்டு
ஐந்தாவது அனுபவிக்க ஒன்றல்ல இரண்டுல ஏழு வண்டிகள். போடுப்பா போடுப்பா போடுப்பா. சீனாத்தனா பைக் வரட்ட, சீனாத்தனா பைக் வரட்ட. எப்பா வீடியோ அவ்வளவுதானா என்ன இருக்காப்பா? அட வந்து விடுங்கப்பா. முதல் பரிசு வேண்டுமே வேண்டுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் தெற்குப்பட்டி பிரேம் ஓட்டி வருகின்ற சாரதி பிரியா. ஓட்டாடி உள்ளோட்டி விரசு அடிக்கிறீங்க, யாரும் மறைச்சுக்கிற கூடாது. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தியா ஆலம்பட்டி பர்மா காளியா. கடுமையான போராட்டம். சித்தலட்சம்பட்டி பெரிய ஐயனாரா. தம்பி உள்ளோட்டி வண்டியில தேசிங்க உள்ளோட்டிய ஏன் மாட்டை கொண்ட உள்ள மறிக்க தமுக்குற விரசு ஓட்டிக்கிறீங்கப்பா.
ஓட்டிங்க ஓட்டு ஓட்டு.
தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க தம்பி, பைக் வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தியா ஆலம்பட்டி பர்மா காளி. தம்பி பைக் வாங்க தம்பி. அட வந்து விடுங்கப்பா, என்னப்பா அப்படின்னு சொல்றியா?
தார்கப்பட்டி ஏரியா அப்பதான் சரியா வரும். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி யூடியூப் சேனல் வாங்க, யூடியூப் சேனல் போய் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக பாகநேரி தொழில் எதிர்பர் புகழேந்தி ஆலம்பட்டி பர்மாக்காளியா. மூன்றாவதாக வீடு நம்ம காரைக்கு கொடிமங்கலம் திருப்பதியப்படா தெற்குப்பட்டி பிரேமரா. நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி ரவியா காரைக்குடி கழனிவாசல் விஸ்வநாதன் நம்பரம் சித்தலஞ்சம்பட்டி பெரிய ஐயனாரா. எப்பா நம்ம கமிட்டி முன்னாடி போற பைக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏழு வெடிகள் பைக் வாங்குப்போ, பைக் வாங்குப்போ. கோட்டையூர் கணேசனா கொட்டக்குடி நந்தனா கடுமையான போராட்டம். பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெரியபாட்டு விதத்தில் ஏழு வடியால் போடுப்பா போடுப்பா.
ஓட்டுனேன் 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 ஓட்டுனேன்.
அண்ணே அந்த பைக் யாருன்னு விளக்கட்டு பைக்கு வானே போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதல் வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
அண்ணே ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக மெதுவா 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 மெதுவா. இரண்டாவதாக பாகநேரி பெரிய மாட்டு வெடி விதத்தில் ஏழு வண்டியார். பைக் வாப்பா பைக் வாப்பா பைக் வாப்பா. வேணும் ஒரே மாதிரி மெதுவா போடுமே. முதல் பெரிய மாட்டு வண்டி விதத்தில் ஏழு வண்டியார். ஏழு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா கொட்டக்குடி நந்தனா. பைக் வாங்கப்பா பைக் வாங்கப்பா ஐயா பைக் வாங்க பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா கொட்டக்குடி நந்தனா. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் ஆதிதிராவிட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக
ஓட்டுனேன் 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 ஓட்டு. ஐயா கொஞ்சம் ஒட்டி ஓட்டிக்கிங்க.
கவனம் வந்திருக்கிறார்.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் இரண்டு மூன்று ஆயிரத்தி
போகணும் முன்னாடி முன்னாடி போடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் ஆதி திராவிட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக இரட்டை குளத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய ஆடி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரியமாட்டு விதத்தில் ஏழு வடியார் ஏழு வடிகளிலே இரண்டு வடிகள் தனியாக.
அண்ணே அந்த சைடு வாணே, நடுவில் வராம சரிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா பெறுவதற்கு காரைக்குடியா, சித்தலங்கம்பட்டியா, மாவூரா, ஆட்டுக்குளமா, கொடிமங்கலமா, தெற்குப்பட்டியா, பனங்குடியா, கோட்டநத்தப்பட்டியா?
ஆ ஏறி போடுங்க போடு.
பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா. ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஏழு வடியா. வேன்படு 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 வேன்படு. இந்த சைட்ல ஒரு யூடியூப் சேனல் அப்படி செப்பில் வாங்கப்பா. மாடு அங்கிட்டு தள்ளி தள்ளி விட்டுறாம. யூடியூப் சேனல் வாப்பா. போடுப்பா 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 வேன்படுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தியா, ஆலம்பட்டி பர்மா காளியா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் இரட்டை கிளைத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய திருவிழாவை முன்னிட்டு ஆதி திராவிட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு விதத்தில் ஏழு வழியார். வேண்மதுவா தம்பி யூடியூப் சேனல் கொஞ்சம் வாங்கயா, கொஞ்சம் வாங்கயா, யூடியூப் சேனல் வாங்கயா. அப்புறம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, சிவகங்கை மாவட்ட பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தியா. இரண்டு வண்டியில் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் இரட்டை குலத்த முனி கோட்டையூர் கணேசனா, தெற்கு கொட்டகுடி நந்தனா கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் இரட்டை குலத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய ஆணி திருவிழாவை முன்னிட்டு ஆதி திராவிடர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு
கொடி வந்துருச்சுல. அண்ணே ரெண்டு ரூபா. ஆ கொடி தாண்டி போயிருவேன். போவேணாமா? போங்க போங்க போங்க.
அவரோடு போடுங்க உடனே
அவன் எதிர்த்துல போறான் பாரு. ஏய், என்னடா ஓட்டுற வண்டி?
ஓட்டாளி உள்ளோடி
மாட்டப்படி கார்த்தி, மாட்டப்படி கார்த்தி, நல்லா ஏறி திருப்பு.
நம்ம வேணா லைட்டா வருமே. மெதுவானே மெதுவானே மெதுவா மெதுவா உருணே உருணே மெதுவா பண்ணே மெதுவா மெதுவா உருணே உருணே.
முதலில் கொடி எடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக வாகனேரி
அண்ணே டேய் டேய் ஓர விட்றா டேய். ஓட்டுங்க ஓட்டுங்க. Slow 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 slow.
என்ன வண்டி ஓட்டுற நீ? ஆ, அந்த வண்டி சைடுல பார்க்காம நீ பாட்டுக்கு ரைட்டை திருப்புற, பஸ்ஸுக்குள்ள கொண்டு போய் விடுற.
ஓட்டு ஓட்டு. ரைட்டாக வந்துருங்க. போடு.
கொட்டகுடி நந்தனா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். பைக் வாப்பா, பைக் வாப்பா, வேடி பைக் வாப்பா, வேடி பைக் கொஞ்சம் வாப்பா, வேடி பைக் வாப்பா.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
ஏழு வண்டிகளிலே தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே மோகன் சாமி குமார். இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. உங்களுக்கு என்ன பேசி எங்கிட்டாச்சு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பாகநீதி தொழிலதிபர் புகழேந்தியா ஆலம்பட்டி பர்மா காளியா. இரண்டு வண்டிகள் தனியாக, மற்ற மாடெல்லாம் கண்ணுக்கே தெரியல. இருங்க சார், போய் அந்த வளைவு எல்லாம் போய் போப்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தனியா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
அண்ணா எங்கிட்ட சென்டரில் போனேன். Left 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 left. Okay, நிப்பாட்டிக்கிடுவோம். நிப்பாட்டிக்கலாம்ண்ணே. ஆ நிப்பாட்ட போகிறோம், நிப்பாட்ட போகிறோம். ஓட்டிக்கிங்க இல்லை இங்கிட்டு வாங்க. ஐயா நிப்பாட்ட ஆ நிப்பாட்ட போகிறேன், நிப்பாட்ட போகிறேன். ஓட்டிங்க ஓட்டி ரைட்டாக ஓட்டுறேன்.
நிப்பாட்டிடுவோமா? கொண்டுருவோம்.
முன்னாடி பத்து பாகநேரி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொடிமங்கலமா, கோட்டநத்தம்பட்டியா, சித்தலஞ்சம்பட்டியா, காரைக்குடியா? கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசு நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி பரிசு அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார், கோட்டையூர் கணேசார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி செல்ல எதிர்படு புகழேந்திய ஆலம்பட்டி பர்மா காளிய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் தெற்குப்பட்டி பிரியங்கிற அதன் போடுவா. நான்காவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடியா, கோட்டநத்த பட்டியா? கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேமா, வெள்ளாளப்பட்டி அசோகனா, ஏரியூர் தேசிங்க ராஜாவா? தம்பி தம்பி பைக் தள்ளு, அந்த பைக்ல தள்ளிக்கங்க. நம்ம வேன் முன்னாடி போயிடுமே. அண்ணா வேன் முன்னாடி போயிடுங்க, அந்த மாட்டுக்கு முன்னாடி போயிடுங்க. தம்பி பைக் தள்ளுங்க, பைக் தள்ளுங்க. அதான் பொம்பளை பிள்ளை, அதான் பொம்பளை பிள்ளை பச்சை சட்டை, அதான் ஆட்டோ சுடிதார் பொம்பளை பிள்ளை ஓரக்கட்டி இல்லைடா. போடுப்பா, வேனுக்கு முன்னாடி போடு, மாடு முன்னாடி போடு. தம்பி பைக் ஓரம் கடிக்கிறீங்க, பைக் ஓரம் கடிக்கிறீங்க, பைக் ஓரம் கடிக்கிறீங்க. பைக் ஓரங்கடியா. முதல் மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவது பெறுவதற்கு பாகநேரி பெறுவதற்கு புகழேந்திய ஆலம்பாட்டி பர்மா காளி.
போகிறங்க
தம்பி பைக் ஓரங்கட்டா சொல்ற காரணம் கேட்கலையா?
அண்ணே மாடு வருது, கொஞ்சம் அட்வான்ஸ் ஓட்டிங்க. இல்லை இல்லை அங்கே அங்கே நீங்கள் ஓட்டுங்க, நீங்கள் ஓட்டுங்க.
மூன்றாவதா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலா தெற்குப்பட்டி பிரேமரா வேண்புதோனே. நான்காவது பரிசு பெறுவதற்கு கோட்டை ரவி. ஐந்தாவதா வேண்புதோனே. ஐந்தாவதா காரைக்குடி பழனிவாசல் பேர் வேணும் வைக்கிற. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி தொழில் பேர் புகழேந்திய ஆலப்பாட்டி பர்மா காளி ஓட்டிருந்த சாமி கொட்டக்குடி மாடு எல்லாம் சேர்ந்துருச்சு. தம்பி வீரப்ப முன்னாடி வந்துறியா? தம்பி வீரப்ப முன்னாடி வந்துறியா? மூன்றாவதா கொடிமங்கலம் திருப்பதி அம்மன் தெற்குப்பட்டி பிரேமரா. நான்காவதாக கோட்டை ரவி. ஐந்தாவதாக காரைக்குடி கழனிவாசலை சேர்ந்த வேண்முதா காரைக்குடி கழனிவாசல் விஸ்வநாதன் அம்பலா சித்தலஞ்சம்பட்டி பெரிய ஐயனார். ஏத்தாப்ப ஒரு கார் ஓரங்கட்டுப்பா. போடுப்பா
ஓட்டிங்க
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா, வெள்ளாளப்பட்டி அசோகனா, ஏரியூர் தேசிங்க ராஜாவா. முதல் மாடு எல்லையில போய் அவுத்தாச்சு. அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி பைக் வாயா, பைக் வாயா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி திரு விதிபெரு புகழ் இந்தியா ஆலம்பட்டி பர்மா காடிய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொடிமங்கலா. ஓ ஓட்டாளி வண்டியில இருக்கியா? ரெண்டு ஓட்டி வண்டியில இருக்கியா தம்பி? ரெண்டு ஓட்டி வண்டியில இருக்கீங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா, பாகநேரி தொழில் அதிபர் புகழ் இந்தியா கொடிமங்கலம் திருப்பதி அப்பனா. கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேம் பெறுறார். கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா, கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா. கடுமையான உள்ளோட்டிய அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறீங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரியா கொடிமங்கலமா? பாகநேரியா கொடிமங்கலமா? எலி எங்க இருக்கு? எலி எங்க இருக்கு? வேண்டுதா? பாகநேரியா கொடிமங்கலமா? பாகநேரியா கொடிமங்கலமா?
ஓட்டிங்க ஓட்டிங்க.
வேண்டுமே வேண்டுமே.
நிப்பாட்டு, நான் ஓட்டிடுறேன் ஓட்டிடுறேன் ஓட்டு.
இரண்டாவதாக பாகநேரியா கொடிமங்கலமா? பாகநேரி மூன்றாவதாக, கொடிமங்கலம் நான்காவதாக, காரைக்குடி ஐந்தாவதாக, நான்காவதாக கோட்டவந்தம்பட்டி ஐந்தாவதாக காரைக்குடி.
ஓட்டு, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
நடந்து.